அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நாங்கள் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மீன் மசாலா, குழம்புக்கு தேவையான உப்பு எல்லாமே போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இது மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். மீனை நல்லா சுத்தமாக உப்பு தயிர் போட்டு கழுவிருக்கோங்க. தலை, வால், உடம்பு பகுதி எல்லாமே இருக்குது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் ஊற்றிருக்கேங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். மீன் குழம்புக்கு தாளிப்பு. கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குவோம். வெங்காயம், ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ மசாலா அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாங்க. கழுவுன தண்ணியும் எடுத்து ஊற்றிக்குவோம். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாங்க. அப்புறமே தேவைன்னா கலந்துக்கலாம். இப்போ புளி ஊற்றிக்கலாங்க. நம்ம குழம்புக்கு தேவையான அளவு புளி. இப்போ குடிச்சு பார்த்துட்டு உப்பு காரம் சரியாக இருந்ததுன்னா ஒரு கொதி விட்டுட்டு மீனை போடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாட்ட வைக்கணும். இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு மீன் போட்டு ஒரு கொதி விட்டு இறக்கிடலாங்க. இப்போ மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. மூடி போடுவோம். மீனை போட்டாச்சுங்க. தலை, வால், உடம்பு பகுதி எல்லாமே போட்டுக்கிறேங்க. இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம இறக்கிடலாம்.